ஆனால் பத்திரிகைகளில் வருகிற போது சில நேரங்களில் வேற வேற செய்திகள் வருகிறது பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கல்லூரியிலே படிக்கிற மாணவி அதுவும் சென்னை கோவையிலே மிக முக்கியமான பகுதி விமான நிலைய பகுதி பல மாநிலங்கள் இல்ல வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய விருந்தினர்கள் எல்லாம் வந்து வரக்கூடிய இடம் அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் இந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள் அதாவது ஒரு உண்மை குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க இன்னும் நாலு பேர் பேலன்ஸ்ல இருக்கோம் தேடிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க இது தகவல் நீங்க சொன்ன தான் நாங்க திருப்பி சொல்றோம் ஏன்னா எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் வந்த செய்திகள் தான் மூணு பேர்னா இந்த மூணு பேரை எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிங்க யார் அந்த பொண்ணு மயக்க நிலையில இருக்கு அந்த பாப்பா பாதிக்கப்பட்ட பாப்பா வந்து மயக்க நிலையில இருக்கு அதுக்கு வந்து இன்னும் யார் என்னன்றது அது சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கு இந்த அடிபட்ட பையனுக்கு கடுமையா அடிபட்டு இருக்கு கடுமையான முறையில பாதிக்கப்பட்டிருக்கான் பயந்து இருக்கான் அந்த பையன் இதெல்லாம் நீங்க கொடுத்த செய்திகள் தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான் யார் இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லி அது துடியலூர்கிட்ட உடனே போய் எப்படி பிடிச்சிட்டு வந்தீங்க கிட்ட போய் பிடிச்சிட்டு தான் தகவல் வந்திருக்கு இன்னைக்கு நான் கேட்க என்ன உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க அதுதான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறாரு நீங்கள் தயவு செய்து யாராவது இந்த இந்த களங்கத்தை சீக்கிரமாக போக்கிவிட வேண்டும் தேர்தல் வருது அதனால் யாரையோ பிடிச்சி கொண்டு தண்டிச்சு விட்றணும்னு நினைக்காதீங்க உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றங்களை தடுத்து நிறுத்துங்க இத தான் அண்ணன் இளபாடியாருடைய வேண்டுகோள் அவருடைய வேண்டுகோளை ஏற்று தான் இன்றைக்கு கர்மையான ஆர்ப்பாட்டbild இருக்கு. சனமும் நடைபெற்ற 24 மணி நேரத்துக்குள்ளே உண்மை கூடடையல அது எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு சினிமாவுல வர்ற மாதிரி தான் அது எப்பவுமே நம்ம பார்த்தாதான் பேசும்போது சொல்லி சொல்லிருப்போம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது தொடர்ந்து நடைபெற்றுக் இருக்கக்கூடிய சம்பவங்கள் தான். இது ஒண்ணு புதுசா கிடையாது. பெண்களுக்கு பெண்களுக்கு கையில பெப்பர் ஸ்ப்ரேய์ கொடுத்துட்டு இருக்காங்க பாஜக அது வந்து மக இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த செயலை தொடர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு அணிகள் சொல்றாரு அப்புறம் அது பொய்யின்னு அவர் சொல்றவர் இத பொய்ன்னு சொல்ல மாட்டாரா இத பொய்ன்னு சொல்ல மாட்டாரா அதை போய் நீங்க கேக்குறீங்களே அவர் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தார் உங்களுடன் பயணித்தவர் உங்களோட கலந்து இது இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேக்குறீங்களே நீங்க இது வந்து பெரிய கடல்ங்க அனைத்து இந்திய அண்ணா திமுகன்றது பெரிய கடல் அந்த கடல்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து சிலச்சிட்டு அதான் அவர் எங்கள்கிட்ட இருந்தவர் உடன் பய அதுக்கு சொல்லிட்டு இருக்கிற நானு இத நாங்க அப்பவே வந்து இந்த கடல்ல இருந்து பல விஷயங்களை சொல்லிட்டு போகும் போதே நாங்க கவலைப்படல எங்க அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தூசி தட்டின மாதிரி போயிட்டே இருந்தாரு நீங்க போய் இது ஒரு கேள்வி கேக்குறீங்க